அட இட்லி துணி.
இத விட்டா வேற எதுவும் இல்லையா? எதுக்கு குழந்தை இந்த திருப்பு திருப்பி பாக்குற?
தண்ணி பட்டா சாயம் போவாங்களா?
போகாது. ஏன்?
இதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்ல. இட்லி சுடும்போது சாயம் போனா இட்லி கரையாடும்ல. சரி, இது என்ன வேலை?
அத வச்சுட்டு இடத்த காலி பண்ணு.
நான் ஏன் போனோம்?
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம்யா.
இருக்கட்டும். இட்லி சுட்ட பெரிய பொம்பளை இல்லையா? நான் வேற கடைக்கு போனோம். 2 இட்லி சுட்ட மாதிரி தான் இருக்கு. நல்லா 4 இட்லி சுட்ட மாதிரி பெரிய துணியா எடுத்து கொடு.
ஐயோ, உங்க பெரிய தாள வர சொல்லு, அளவு பார்த்து எடுத்துட்டு போட்டோம். முதல்ல இடத்த காலி பண்ணிட்டு போயா. விவஸ்தை கட்டவன்.
ஏனுங்க முகத்துக்கு பூசுற போட்டீங்களா?
ஆமாய்யா, வேணுமா?
அதுக்கு தானே கேட்டேன். நான் பூசினா கஷ்டமா இருக்குன்னு மல்லி சொல்லிச்சு.
ஐயா, நீ தான் ஏற்கனவே செவச்சவன் உரிச்ச கோழி மாதிரி இருக்கிறிய, உனக்கு எதுக்கு இந்த பொடி?
அந்த நேரம் உங்களுக்கு எதுக்கு விலை என்னன்னு சொல்லுவீங்களா?
10 ரூபா.
ஐயோ, ஆன வேலை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க.
பின்ன உனக்கு சும்மாவா கொடுப்பாங்க?
கொடுத்தா வாங்கிக்கணுங்க.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க இப்படி?
இந்த பொடி டப்பா எப்படிங்க வந்துச்சு?
வாங்கண்ணா.
என்னங்க இந்த சட்டை நமக்கு எடுப்பா இருக்குங்களா?
ஜோரா இருக்குண்ணே. கட்டி தட்டுங்களா?
முதல்ல விலை சொல்லுங்க.
ஒரே வேலை 20 ரூபா. கட்டி தட்டுங்களா?
பார்த்து சொல்லுங்க.
பாத்துட்டேன், 20 ரூபா.
சரி, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். 6 ரூபாய்.
யோ நாகரியா, நாகரியா போயா. காலங்காத்தால வந்துட்டேன் சந்தைக்கு காசு இல்லாம. சட்டம் வாங்க காசு வேணும் தெரியாது உனக்கு. போயா.
கட்டுப்படி எல்லாம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. சும்மா திட்ட வரல வேணாம். ஆமா,
போடா.
கோணி மாதிரி இருக்கு சட்டை. நான் சொல்ற விலையே ஜாஸ்தி. என்ன தவிர வேற எவன் வாங்குவானே?
கட்டி.
என்ன
என்ன கோவமா? இந்த பட்டனை கொஞ்சம் போட்டு விடியா?
ஏன் அம்மா இல்ல?
வெளியில போயிருக்காங்க.
உனக்கு தான் கையெட்டலையே, அப்புறம் ஏன் பின்னால கொக்கி வச்சிருக்க? இந்த மாதிரி முன்னால வைக்க வேண்டியதானே?
இப்பதானே சொல்ற, இனிமே நீ ஆசைப்படுற மாதிரியே நான் போட்டுக்கிறேன்.
எல்லாம் நான் சொல்லி தான் தெரியணுமாக்கும். இதென்ன மல்லி, உள்ள ஒரு வெள்ளை ஜாக்கெட் போட்டிருக்க?
ஐயோ, அது ஜாக்கெட் இல்லையா?
ஓ, பனியனாக்கும். சரி, சந்தைக்கு போனோம், நான் வரேன்.
யோ இல்லையா, உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பிரியமே இல்லையாயா?
என்ன மல்லி இப்படி சொல்லிட்ட? உன் மேல கொல்ல பிரியம் இல்ல.
பொய் சொல்ற. ஊர்ல யார் எது கேட்டாலும் வாங்கி தர, எனக்குன்னு ஏதாவது ஆசையா நீ வாங்கி கொடுத்துருக்கியா?
உனக்கு என்ன வேணும் சொல்ல வாங்கியாரேன்.
நீ சும்மா.
உங்க ஒப்புறானே.
ஐயோ, உன் கையால எனக்கு ஒரு கொலுசு வாங்கி குடியா?
சரி, காசு கொடு.
உன் சொந்த காசை போட்டு வாங்கிட்டு வா.
சொந்த காசா? அம்புட்டு காசுக்கு நான் எங்க போவேன்? உனக்கு கொலுசு தானே வேணும், இரு வரேன்.
யோ, இப்ப போயா.
அம்மா பாருங்கம்மா, இந்த பூ நான் அவளுக்கு தர மாட்டேன், இது எனக்கு தான் வேணும்.
ஓடாதி, என்னாச்சு?
பாருங்கம்மா,
என்ன?
என்னம்மா அது?
அந்த பூ
என்னாச்சு?
அம்மா இதையே தான் கேக்குறான்.
டாடி,
என்ன ரகல?
அப்பா நான் தர மாட்டேன்.
முதல்ல அவள அந்த பூ கொடுக்க சொல்லுங்க. ஏய்,
சரி, நீ தான் வேற பூ பறிச்சுக்க.
அவ வேற பூ எடுத்துக்க வேண்டியதானே? எனக்கு செம்பருத்தி பூ தான் வேணும். ஏய் குடு.
செம்பருத்தி பூ தான் வேணுங்கிற அளவுக்கு அதுல என்னடி இருக்கு?
உனக்கு சமையல் பிடிச்ச மாதிரி, அப்பாவுக்கு சைக்காலஜி பிடிச்ச மாதிரி, தாத்தாவுக்கு சங்கீதம் பிடிச்ச மாதிரி, இவளுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி எனக்கு செம்பருத்தி பூ பிடிச்சிருக்கு.
சங்கீதா, இந்த பூ அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம், கொடுத்துரு. நாளைக்கு நம்ம தோட்டத்துல செம்பருத்தி செடியா நட சொல்றேன், பிளீஸ்.
இந்தா.
இந்த பூ உங்ககிட்ட இருந்து பிடுங்கணுங்கிறதுக்காக நான் ஆசைப்படல. எங்க இந்த பூ கசங்கிடுமோன்னு பயந்தேன். என்ன இதுல இருக்கிற இந்த 5 இதழ்ல ஒண்ணு தாத்தா, ஒண்ணு அப்பா, ஒண்ணு அம்மா, ஒண்ணு தங்கச்சி, ஒண்ணு தம்பி. இது எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த மகரந்த மாதிரி நான். என்னமோ தெரியல, இந்த பூ என்கிட்ட இருக்கும் போதெல்லாம் நீங்க எல்லாரும் என்னை சுத்தி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம்.
டாக்டர் மாவு, இந்த வயசான காலத்தை போய் ஊர் சுத்திட்டு பேசாம வீட்டுக்குள்ள இருக்கலாம்ல. ஏனுங்க பொட்டிப்புல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கலாம்ல. பாருங்க, தெரு கொடி வந்துருச்சு. உள்ளூர் நாய் பார்த்தா விடாதாக்கும். நல்ல வேலை என்ற கண்ணில் பட்டுச்சு. ஏனுங்க பட்டணத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் லட்சணமா இருக்கும்.
இல்ல, இந்த ஜாதி நாய் மட்டும்தான் இப்படி.
சாதி நாயா? என்ன பட்டணம் போங்க, நாய்க்கெல்லாம் சாதி பிரிச்சுட்டு. இந்தாங்க புடிங்க, உள்ள வச்சு பத்திரமா பூட்டி வைங்க. பொட்டி புள்ளுக்கு என்ன வயசு இருக்கும்?
எது கேக்குற?
இல்ல முடியெல்லாம் நரைச்சிருக்குது, அதான் கேட்டேனுங்க.
உன்னோட வயசுதான்.
என்ற வயசா? எனக்கு என்ன வயசு இருக்குங்க?
உன்னோட வயசு என்னன்னு உனக்கே தெரியாதா?
யாராச்சும் சொன்னாதானுங்க தெரியும். ஏனுங்க நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீங்க இது வேணும் அது வேணும் கேட்க மாட்டேன்றீங்களே. சந்தைக்கு போறதா வாங்கிட்டாங்களா?
ஒரே ஒரு செம்பருத்தி பூ நாத்து கிடைக்குமா குழந்தை?
இதுக்கு எதுக்குங்க புளிப்பால் கேட்கற மாதிரி யோசிக்கிறீங்க? சொடு போற நேரத்துக்குள்ள எடுத்தாரேன் பாருங்க.
நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யுங்கடி. கூலி கொடுக்குற முதலாளி குசியா இருக்கணும்னு எவளுக்காக தோணுதான்னு பாரு.
உன்னை குசிப்படுத்துதா கருப்பு வயிற பார்த்தா கண்ணமா இருக்கல தர.
அதானே செலதுர பூம்பார பொட்டை குட்டிங்க கவரிமான் ஜாதி குட்டிங்க மாதிரி மசுரு இருந்தாலும் உசுறு விட்டுருவாளுங்க.
கவரிமான் குட்டிகளா? ஏங்கன்னு பசியா புல்லாதீங்கிறீங்க. கழுதைங்க வீட்டுல என்னைக்காவது கோழிக்கறின்னா ஒண்ணு கோழிக்கு நோயா இருக்கணும், இல்ல இவங்களுக்கு நோயா இருக்கணும். இல்ல வீராப்பு என்ன வேண்டி கிடக்கு வீராப்பு.
தரணே தீர்த்தமும் திருநீரும் வந்துட்டு இருக்கு.
யோ, என்னையா ராத்திரி பொண்டாட்டி கூப்பிடுற மாதிரி உசு உசுன்ட்டு?
அதுல ஒண்ணு கூடயா?
எது மைக்கா?
அது இல்லையா அந்த பாக்கெட்டு
வாங்கும் போது மான மரியாதை பாருங்க. இதை வாங்காம நாட்டோட மானத்தையே கெடுத்து போடுங்க. பண்ணக்கூடியா
இது முதல்லயே குடுக்கலாம்ல.
அண்ணா இங்க வாங்க.
இந்த உங்களுக்கு தான்.
எல்லாம் எனக்கா?
ஆமாங்க, உங்களுக்கு தாங்க.
நீ நல்லா இருக்கணும் ஐயா.
நீங்க ஒருத்தர் பயன்படுத்தினா போதுங்க, தமிழ்நாட்டுல பாதி ஜனத்தை கம்மியாயிரும்.
என்னண்ணே ஒசு உசுன்னு சொல்லி இதை வாங்கிட்டு இருந்தீங்க?
நீ பாத்துட்டே தம்பி, அது ஒண்ணு இல்ல தம்பி. பகல்ல போனா பஸ்ல வேலை செஞ்சு உடம்பு அழுத்து போகுதா, வீட்டுக்கு போனா குழந்தை தொல்லை. அதனால இது ஒண்ணு கையில இருந்தா நிம்மதியா தூங்கலாம், அவ்வளவுதான்.
மருந்தா?
ஆமா தம்பி, ஆள விடுற சாமி.
என்னையா அது, கூப்பிட்டு கொடுத்தா கூட ஒரு பையில வாங்க மாட்டேங்கிறான். இந்த வருது பாரு பார்ட்டி.
அதுல கொஞ்சம் கொடுங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல
அப்ப ஒண்ணுக்கே வழி இல்ல. அப்புறம் கொஞ்சம்
கடைக்காரர ஓட பஸ் நின்று போற அவருக்கே அவ்வளவு கலப்புனா ஊருக்கே உழைக்கிற அன்னைக்கு எவ்வளவு கலப்பு இருக்கும். அதுல ரெண்டு போட்டு படுத்தா சரியா இருக்கும். கொடுங்க.
கண்ணு, இது அள்ளி வாயில போட்டு சாப்பிடுற மருந்து இல்ல. போய் பொண்ணை பார்த்துட்டு சொல்லி அனுப்பு, நான் பொட்டண பொட்டணமா கொடுத்து அனுப்புறேன் போ.
நீங்க கொடுக்காட்டி என்ன, எனக்கு தானா வரும்.
எங்கிருந்தே வந்து மாட்டாங்க நமக்குன்னே இந்த கிராக்கி.
முருகா,
யோ, உனக்கு எதுக்கு அது? எதுக்கு அந்த ஆள்கிட்ட போய் நீ தகராறு பண்ணிட்டு இருந்தா?
நான் ஒன்றும் தகராறு பண்ணல. கடைக்காரர் தான் ஊருக்குள்ள மருந்து கொடுக்குறாரு, நான் கேட்ட மட்டும் கொடுக்க மாட்டேன்றாரு.
யோ, அதை வாங்கிட்டு போனவங்க எல்லாம் 4-5 குழந்தைகளை பெற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதனால வாங்கிட்டு போயிருப்பாங்க. உனக்கு எதுக்கு அது?
நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு அவங்க கொடுக்காட்டி பரவாயில்ல, எனக்கு மேல இருந்து தானா வரும்.
விழு விழும். ஏதோ நீ ஆசைப்பட்டு விலை ஒத்து வராம பொக்குன்னு போவியேன்னு நான் தான் போட்டேன். விழுமாம் இல்ல விழும்.
என்ற மேல உனக்கு கொல்ல பெரிய இல்ல மல்லி.
ஐயோ, புரிஞ்சுக்கிட்டா சரி.
சரி, அவங்க ஏன் திருட்டுத்தனமா வாங்குறாங்க?
அது அது இப்ப புரிஞ்சுதா? ஐயோ, இது கூட நான் சொல்லி தெரிய வைக்க வேண்டியிருக்கே. இதுக்கு எப்ப புரிய வச்சு நான் எப்ப ஆசைப்படாத மல்லி, ஆசையே பட.
மாப்ள, உங்க நாயை சாப்பிட சொல்லுங்க மாப்ள.
என்னது நாயா இது?
பின்ன பேயா இது?
உங்களை நாயின்னு கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஆடங்க ஒக்க மக்க. அதுவும் சரிதான், மாமனார் பேரை மருமக சொல்லக்கூடாது. பின்ன நான் இது என்னன்னு தான் சொல்லி கூப்பிடுறது?
டைசன் கூப்பிடுங்களேன்.
டைசன் மாமா சாப்பிடுங்க மாமா. நாய் சவகாசம் சீலை கிளிக்கும்னு சொல்லுவாங்க, இது எதுல கொண்டு போய் விட போகுதோ?
அப்பா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மீன்.
மாப்ள, முள்ளு இல்லாத மீன் போடுங்க மாப்ள. மாமனாருக்கு தொண்டையில சிக்க ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிர போகுது.
அவர் முள்ளத்தான் விரும்பி சாப்பிடுவாரு.
ஒய்ஃப் வாங்க பாருங்க, கொப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு.
என்ன வந்துட்டுனுங்க.
அந்த குடல் பொரியல் கொஞ்சம் வைங்க.
அப்பாங்க இந்தாங்க.
அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப லுல்லாயி போச்சு. மச்சான் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு. அன்னைக்கு நடந்து அவர் காலை கடிச்சு வச்சுட்ட, இன்னைக்கு பெத்த மகளை பார்த்து குலைக்கிறியா நீ?
சும்மா இருங்க மாப்ள. ஆனா விட்டுருங்க மாப்ள, மாமனார் தானே.
அட சும்மா இருங்க மச்சான், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து.
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க மாப்ள, என் உசுறு அதுக்கு எடுத்தா இருக்க, விட்டுருங்க மாப்ள.
அட சும்மா இருங்க மச்சான்.
இன்னைக்கு நானா எங்க அப்பனாலும் பாத்துறேன். நல்ல ஆம்பளையா இருந்தா ஓடாத. ஏய்
மாப்பிள விட்டுருங்க மாப்பிள. மாப்பிள ஐயோ, இந்த ரெண்டு நாய்க்கு மத்தியில நான் மாட்டிட்டு முடிக்கிறேனே.
உன் கைய காலை ஒடிக்க விட மாட்டேன்.
ஐயோ, அந்த 16வது நாள் சமாச்சாரம் தெரிஞ்சிருந்தா இந்த பண்ணாட வேணும்னே அடிச்சு கொன்னே போடுவானே.
ஒண்ணு அட விடுங்க மச்சான்.
மாப்பிள அடிக்காதீங்க மாப்பிள. மாப்பிள
ஒண்ணு நான் இருக்கணும், இல்லாட்டா எங்க அப்பா இருக்கணும்.
மாப்பிள நீ வேணா போயிடுற, அது இருக்கட்டும்.
இல்ல இவரை அடிச்சு கொள்ள விட மாட்டேன்.
மாப்பிள என்ன தைரியம் இருந்தா என் மாமனார் நீங்க அடிப்பீங்க? உங்களுக்கு எப்படி மாப்பிள மனசு வந்தது? அது லொல்லு லொல்லுன்னு குலைக்கும் போது என் அடி வயிறு ஜல்லு ஜல்லுன்னு பத்தி எரியுது மாப்பிள.
எங்க அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பேன் நான் எதிர்பார்க்கல மச்சான்.
மாப்பிள இது என்ன கண்டீங்க? அந்த 16வது நாள் முடியிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க முடியாது மாப்பிள.
தாயே அம்மா. டேய் நின்றா. இவர் பெரிய வெண்ண கூப்பிட்டு அனுப்ப ஆள் அனுப்பணுமாக்கம். கேக்குறல்ல பதில் சொல்றா. வாயில என்ன வச்சிருக்கிற? மொழிய பாரு மொழி, ஆடு திருண்ண கள்ள மாதிரி அப்படியே விட்டன்னா. ஓ போய் வண்டி கட்டிட்டு வயலுக்கு வா.
ம்.
நெல்லு வாங்க டவுனுக்கு போனோம். மூஞ்சும்.